மனிதர்களுடைய இயல்பான வாழ்க்கைகள் கடைசி காலங்கள் எப்படி இருக்கும் என்றால், பெரும்பகுதியானோர் எல்லோருக்கும் நான் நன்மைதான் செய்தேன், ஆனால் எனக்கு இப்பொழுது யாரும் உதவி செய்யவில்லையே என்று ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயது வந்துவிட்டாலே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இத்தகைய புலம்பல் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். இதற்கு காரணம் என்ன? நாம் எல்லோருக்கும் உதவி செய்கின்றோம் சிறு வயதிலிருந்துதான். ஆனால் உதவி செய்யும் பொழுது நாம் என்ன எதிர்பார்க்கின்றோம்? சிறு குழந்தையாக இருந்தாலும் இந்த நியதிதான். நாம் அடுத்தவருக்கு உதவி செய்தால் நம்ம நமக்கும் அவர்கள் பதிலுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அந்த சிரமத்தின்பால் இருப்பவர்களுக்கு நாம் முதலிலே உதவிகள் செய்திருப்போம். அது மட்டுமல்ல, அவருடைய கஷ்டத்திலையும் நாம் பங்கு கொண்டிருப்போம். அதை தெளிவாக கேட்டறிந்திருப்போம். துருவி துருவி அவர்கள் என்ன ஏது என்று சொல்வதையெல்லாம் பதிவாக்கியும் வைத்திருப்போம். ஆக பரிவுடன் பாசத்தால் இரக்கத்தால் இப்படிப்பட்ட கேட்ட அவர்கள் துன்பப்பட்ட வேதனைப்பட்ட உணர்வுகள் எல்லாம் நமக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாகி விடுகின்றது. இதை சரியாக சொல்ல வேண்டும் என்றால், அவர்களுக்கு உதவி என்ற பெயரில் நாம் அவருடைய வேதனையெல்லாம் விலைக்கு வாங்கி விடுகின்றோம். இதுதான் உண்மை. ஒரு வித்தை போட்டால் அதனுடைய பருவகாலம் வரும்போது அது எப்படி முதிர்ச்சியாகி மகசூல் தருகின்றது. இதுபோன்று சிறுக சிறுக சிறு வயதிலிருந்து நாம் எத்தனை பேர்களுக்கு உதவி செய்தோமோ, துன்பத்தை கேட்டறிந்தோமோ, வேதனைப்பட்டோமோ. நாம் சொல்லலாம், நான் நல்லது எண்ணி கடவுளை எண்ணி மனிதாபிமானம் கொண்டு நியாய அடிப்படையில் தானே நான் உதவி செய்தேன், நான் அவர்கள் வேதனை எங்கே நான் கேட்டேன் என்று சொல்லலாம். ஆனால் நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது எப்படி ஒரு டேப்பிலோ மற்ற உபகரணங்களிலோ ஒரு இசையோ ஒரு ஒலியை பதிவு செய்யும் பொழுது குறுக்கே வேறொரு இசை வந்தால் அதையும் பதிவாக்குவது போன்றுதான். அவர்கள் நம்மிடம் வேதனையாக சொன்ன துன்பப்பட்ட சொன்ன உணர்வுகளும் நம் நல்லது செய்யக்கூடியவர்கள் சிறுக சிறுக சேர்ந்து விடுகின்றது. இதுதான் பின்னாடி வயது என்று சொல்லியிருந்தோமே, நாற்பது வயது, நாற்பத்தைந்து வயது, ஐம்பது வயது என்று சொல்லப்பட போகும்போது இந்த வேதனையெல்லாம் ஒட்டு ஒரு மொத்தமாக சேர்த்து அதை மகசூலாக விளைந்து இந்த பாடலை நான் எல்லோருக்கும் உதவி செய்தேன், இப்படி செய்தேன், அப்படி செய்தேன், கடைசியில் எனக்கே இப்படி வந்துவிட்டது, நான் நன்றாக இருக்கும்போது எத்தனை பேருக்கு எவ்வளவு வேலைகள் செய்து கொடுத்தேன், எவ்வளவு உதவி செய்தேன், ஆனால் மற்றவர்கள் நமக்கு அப்படி செய்யவில்லை என்று என்றால் அந்த எதிர்பார்ப்பு வந்துவிடும். அவர்களோ, அதாவது இது வெளியில் மட்டுமல்ல குடும்பத்திற்குள்ளும் அப்படிதான். கணவன் மனைவி குழந்தைகள் தாய் தந்தையர் எல்லோருக்கும் இப்படிதான். நான் உனக்கு எவ்வளவு உதவி செய்தேன், என்னை நீ கவனிக்கவில்லை, என்னை நீ சரியாக கவனிக்கவில்லை என்றால் அவர் ஒரு முக்கியமான வேலையாக சென்று கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் இதை எதிர்பார்ப்போம். அப்பொழுது நாம் கூப்பிடும் பொழுது இதை வருகிறேன் என்று அவர் சொல்லி சென்று விட்டார். அவசரத்துக்கு அவர்களுக்கு எப்படியெல்லாம் நான் உதவி செய்தேன், இப்பொழுது கூப்பிடுகின்றேன் எனக்கு வேண்டும் என்று வரவில்லையே என்று மீண்டும் உதவி செய்தேன் வரவில்லை, உதவி செய்தேன் வரவில்லை என்று இதையே திரும்ப திரும்ப எண்ணி வேதனைகளை மீண்டும் அதிகமாக சேர ஆரம்பிக்கின்றது. ஆக பிறரை எண்ணி வேதனையைத்தான் வளர்க்கின்றோம். ஆக ஏற்கனவே வேதனை, இன்னும் கொஞ்சம் வேதனை அதிகமான பின் உடலில் உருவாக்கிய அணுக்களுக்குள் இது எதிர்மறையாகி நோயாக மாறுகின்றது. ஆனால் நோயாக மாறுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நோய் முழுமையாகி மனிதன் உடலை விட்டு பிரிந்தால் எங்கே செல்லுகின்றோம்? யாரை எண்ணி அதிகமாக உதவி செய்தேன், எனக்கு அவன் செய்யவில்லை என்று யாரை எதிர்பார்த்தோமோ அந்த நிலைகளுக்குத்தான் செல்வோம். அது உதவி செய்தவர்களை வேதனையுடன் எண்ணினாலும் சரி, அல்லது செய்தேன் எனக்கு அவன் பதிலுக்கு எதுவும் செய்யவில்லை, பாவி தொல்லைகளைத்தான் கொடுத்தான் என்று அந்த அடிப்படையிலே வலுவாக எண்ணினாலும் சரி, அந்த பற்று கொண்ட உணர்வு எது அதிகமோ அதற்கொப்ப அந்த உடலின் ஈர்ப்புக்குத்தான் செல்லும். அது இந்த வேதனையுடன் எரிச்சலுடன் வெளியேறிய உயிரான்மா அங்கே சென்றால் மனிதனாக பிறக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. ஏனால் விஷத்தன்மை இங்கே வேதனை என்ற நிலையில் அதிகமான பின் இந்த உயிரான்மாவிலே அதற்கு தக்க உணர்வு வலுகொண்டதாக விஷத்தன்மை ஆன பின் அங்கே சென்று குழந்தையாக பிறப்பதில்லை. அது விஷம் தோய்ந்த நிலையில் தான் உருவாகின்றது. உதாரணத்திற்கு பாலிலே விஷத்தை போட்டால் குடித்தால் மயக்கம்தான் வரும், சுத்தமாகவே நினைவை இழக்கச் செய்துவிடும். அதுபோல் மனிதனுடைய நினைவுகள் இழந்த பிற்பாடு இந்த விஷத்தின் தன்மை கொப்ப அடுத்த உடலுக்கு, விஷம் கொண்ட உடலுக்குத்தான் உயிர் அழைத்துச் செல்லும். என இன்னும் குருநாதரிலே சில விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். புழுவிலிருந்து மிருகமாக வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த உயிரினங்களில் எல்லாம் அதிகமான விஷத்தன்மைகள் தான் இருக்கும். ஏனால் அந்த மிருகங்களை பார்த்தோமென்றால் தன்னுடைய விஷத்தால் தான் மற்றதை அடித்து உணவாக உட்கொள்கின்றது. மாடு ஆடு இவைகள் எடுத்தாலும் எத்தனையோ தட்டைகளையும் பச்சையாக பல தாவரங்களையும் மென்று விழுங்குகின்றது. ஏனென்றால் அவர்களுக்குள்ள அந்த விஷத்தன்மை இருப்பதால் அதை கரைக்கும் சக்தியும் மாற்றி அமைக்கும் சக்தியும் அதற்கு உண்டு. அவைகளுக்கு அது ஒன்றும் செய்வதில்லை. ஒரு பல்லியே எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த பல்லியின் எச்சம் நம்மீது பட்டால் உடலிலே குப்பளமாகிவிடுகின்றது. நாம் இதையெல்லாம் தாண்டி வந்தவர்கள் தான். ஆனால் அந்த விஷம் பட்டாலே உடலிலே மாற்றமாகின்றது. நஞ்சை மலமாக மாற்றக்கூடிய இந்த உடலாக இருந்தாலும் கூட இந்த விஷம் பட்ட பின் நம்மால் அதை தாங்க முடிவதில்லை. ஆக இது போன்றுதான் எத்தகைய விஷம் கொண்ட நிலைகளை ஏற்றுக்கொண்ட உயிரினங்கள் அது பாதுகாப்பாக அதை அமைத்துக் கொண்டதோ அதை ஒன்றும் செய்வதில்லையோ, இப்படி நஞ்சை வெல்லக்கூடிய சக்தி பெற்ற இந்த உடல் இது பட்ட பின் நம்மையும் மீண்டும் அந்த விஷத்தினுடைய அளவுகள் அதிகமாக அதிகமாக ஒவ்வொரு உயிரினத்திற்கும் எத்தகைய விஷம் உண்டோ, அது பாம்பு புலி எதுவாக இருந்தாலும் அந்த விஷத்திற்கொப்ப நம்மை அங்கே அழைத்து சென்று விடுகிறது. பார்க்கலாம், சில பேர் இன்று அந்த வயது வந்த நிலைகள் செல் செல் என்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். எதை சொன்னாலும் அவர்கள் செல் செல். சில பேர் சொல்கிறான், எப்பொழுது பேசினாலும் செல் செல் என்று விழுகின்றான். ஏனால் வெறுத்து பேசும்படி அந்த விஷத்தன்மை வளர்ந்த பின் அந்த உணர்வின் இயக்கமாகவே இருக்கும்.
ஆக இத்தகைய நிலையில் கூடிவிட்டால், உதாரணமாக நாய் எப்படி வல் வல் என்று அதனுடைய வீரியத்தன்மை வெளிப்படுத்துகின்ற இந்த உணர்வு ஒத்த பின் நாயாக பிறக்க வைத்துள்ள இதெல்லாம் இயற்கையுடைய நீதிகள். நாம் சொல்லுவோம் அல்லது நாம் நினைப்போம், நாம் ஒன்றுமே செய்யவில்லையே, நான் எதற்கு நாயாக போகின்றேன், நான் எதற்கு பாம்பாக போகின்றேன் என்று நாம் சொல்லலாம். ஆனால் உயிருடைய வேலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் குருநாதர் இந்த உபதேசத்திலே நாம் சுவாசித்து எடுத்தது எல்லாம் உடலுக்குள் அணுக்களாக விளையச் செய்து உடலாக மாற்றி அதிலே விளைந்த வீரியத்தின் சத்தை உயிரான்மாவாக மாற்றி அதிலே வலு எதுவோ அதற்கு தக்க உடலுக்குள் அழைத்துச் சென்று அந்த உடலாக நம்மை மாற்றி விடுகின்றது. அது உயிருடைய வேலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்றும் செய்யவில்லை, ஒன்றும் செய்யவில்லை என்றால் அடிக்கடி நிறைய பேர் சொல்லுவார், நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய ஒன்றுமே செய்யவில்லை என்பார்கள். ஆனால் நுகர்ந்ததை உயிர் எடுத்து இப்படித்தான் மாற்றி அமைத்து அதனுடைய வளர்ச்சியின் பருவத்தில் நம்மை தீமையின் நிலைகளுக்கு அழைத்துச் சென்றுவிடும் என்பதைத்தான் கவனமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சந்தர்ப்பம், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த இறக்கப்பட்டு நாம் செய்தாலும் அடுத்த கணம் அதை தூய்மைப்படுத்தி நாம் இந்த உடலுக்கு பின் எங்கே செல்ல வேண்டும் என்று அதை உணர்ந்து கொண்டு உடனுக்குடன் அதை தூய்மைப்படுத்தி நம் உயிரான்மாவிலே ஞானிகள் மகிழ்ச்சி உணர்வை வலுவாக்கி அதனுடைய வீரியத்தை தான் கூட்ட வேண்டும். நஞ்சை வெல்லக்கூடிய சக்தியாக நாம் உருமாறி உயிரோடு ஒன்று உணர்வுகளை ஒளியாக மாற்றி அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும். அதுதான் மனிதனுடைய எல்லை என்பதை நாம் உணர்வதற்கே குருநாதர் இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்கின்றார்கள்.